இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவு பிளவுஸ் வச்சு பிளவுஸ் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வெளியே கொஞ்சம் காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அது கொஞ்சம் ட்ரபிளாக இருக்கலாம். ஸோ அதை வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. இதுதான் நம்ம என்னடான்னா எப்போவுமே வந்து அளவு பிளவுஸ் வச்சு வெட்டும்போது ஏற்கனவே சொல்லக்கூடியது தான், ஷெட்யூல்டை போட்டு பண்ணுறேன் நான். நிறைய பேர்த்துக்கு வருதா இல்லையான்னு சொல்லி தெரில இந்த செட்டிங்ஸ். பட்டு எப்போவுமே அளவு பிளவுஸ் வச்சு பண்ணும்போது ஒவ்வொரு அளவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம வெட்டக்கூடிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன அளவாக இருந்த மாதிரி தான் இருக்கும். பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் விஷயங்கள்லாம் இந்த கட்டிங் மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த மெயின் பீஸ். அளவு பிளவுஸ் வந்து இதுதான், ஓகேங்களா? யூஸ்வலாக அந்த லைனிங் கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லக்கூடிய விஷயம்தான், குட்டி உண்டா ப்ளவுஸாக இருக்குன்னு சொல்லி பார்க்காதீங்க. இந்த பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக அற்புதமாக ஃபிட்டிங் வந்து அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம பண்ணி கொடுத்தது தான். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா தைச்சி கொடுத்து அதில் ஓகே ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன் கழுத்து பின் கழுத்து எல்லாமே வந்து உயரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து ஷோல்டரோட அமைப்பு வந்து கொஞ்சம் கச்சிதமாக வைக்கணும். ஸோ அதுதான் மெயினாக வந்து அவங்க வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டதுல மெயினான விஷயம் அதுதான். ஸோ அது கரெக்டாகவும் அமைஞ்சிருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காட் பிளவுசஸ் அப்படின்னு சொல்கிறது. இந்த பிளவுஸோட மார்பு சுற்றல வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு இன்ச்சு, ஓகேங்களா? முப்பத்தி அஞ்சு இன்ச்சு மார்பு சுற்றளவு கொண்ட ஒரு பிளவுஸ் இன்னைக்கு நம்ம வந்து வெட்ட போகிறோம். சவுண்டு கேட்காதவங்க ஃபுல் சவுண்டு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா அவுட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து காற்று வந்து நிறைய அடிச்சிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து கேட்காம கூட போகலாம். முப்பத்தஞ்சில் பாதி பதினேழரை, அதில் பாதி எட்டே முக்கா, எட்டே முக்கா ப்ளஸ் ஒன்றரை, எட்டே முக்கா ப்ளஸ் ஒன்றரை, இந்த பிளவுஸோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு இருக்குது. வெட்டுற புடிமானத்தோடு சேர்த்து பதினாலுனா இப்போ பிளவுஸோட ரியல் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை இன்ச்சு தான். இதில் நான் எப்படியுமே சொல்கிறக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து அளவு பிளவுஸ் வச்சுருந்தீங்கன்னா அளவு பிளவுஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, டேப் யூஸ் பண்ண தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இருந்தாலும் இதை அளவு பிளவுஸை மட்டும் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு டேப் மூலியமாக உங்களுக்கு ஷோல்டர் அளவு எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து செஞ்சு காட்டுறேன், சொல்லி காட்டுறேன். இப்போ வந்து கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு, ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. இதில் கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு இருக்குது. ஆம்கோல் வந்து கீழே உள்ள அளவு பார்த்து அப்படியே வச்சுக்க வேண்டியதான். இதில் ஷோல்டரோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆறு இன்ச்சு ஷோல்டர் வச்சுருக்காரு. ஸோ கழுத்தோட உயரம் வரும்போது என்னதான் உடம்பு சின்னதாக இருந்தாலும் ஷோல்டரோட அமைப்பு வந்து அது கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து வைக்காட்டி அது நிச்சயமாக வந்து பிளவுஸ் வந்து அமையாது. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஷெடியூல்டு தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து இது லைவ் வருதா இப்போ உடனே வருதான்னு சொல்லி தெரியல. டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சுக்கு வர்ற மாதிரி வச்சுருக்கேன். பட் இந்த நியூ செட்டிங் இந்த யூடியூப்பில் வந்தனால அதை ஃபாலோ பண்ணுறேன். ஸோ எனிவே இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாய் அண்ட் ஹலோ, அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்போ இந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து எல்லாமே லைனிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னன்னா மூணு லைனிங்கும் மூணு அளவாக கொடுத்துருக்காங்க. பட் சின்ன ப்ளவுஸாக இருக்கிறதுனால இது சரியாக போச்சு. இதுவே கொஞ்சம் அளவு பெருசாக இருந்தால் கொஞ்சம் எச்சு கம்மியாக வரும்போது எப்படி ப்ளவுஸுக்கு லைனிங் வந்து கரெக்டாக வரும், யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. அதனால தான் சொல்கிறேன், எப்போவுமே லைனிங்குன்னு வந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரே மாதிரி வந்து வேணும். உங்களுக்கு உங்களுடைய அளவு ப்ளவுஸுக்கு தான் உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள துணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தைக்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து பாருங்கள் மூணு மூணு அளவில் இருக்குது. ஸோ சின்ன அளவுங்கும்போது இது பரவாயில்ல, பெரிய அளவாக இருக்கும்போது ஒரே மாதிரி துணி வந்து எடுக்க பாருங்க. எல்லாமே இந்த நன்மை எல்லாமே உங்களுக்கு தான்.
துணி பத்தாம போய் அதுக்கு வேற துணி போட்டு அப்புறம் பட்டிக்கு வேற துணி போட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுக்கு வந்துட்டு. அதனால தான் சொல்கிறேன், ஒரே மாதிரி அளவு லைனிங் எடுக்க பாருங்க. டைம் மூணு இருபது ஆகுது. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஸோ சாப்பிட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முனிக்கையோட அளவு ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு, கையோட ஒரிஜினல் அண்ட் வெட்டக்கூடிய அளவு. இதில் வந்து கரெக்ஷன் எதுவுமே
கொக்கி மட்டும் வைக்க முடியுது, ஜிப்புக்கு மேல வைக்க முடியல. கழண்டுட்டு வருது ஜிப்பு.
வராதேடா.
வைக்க முடியாதா?
வைக்கலாமே. அந்த அக்காட்ட சொல்லு போகணும், வயசு தருவாங்க. அந்த பூனக்கா இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட வயசு தர சொல்கிறேன்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ம், கரெக்டாக
ஓகே. ஆ ஓகேடா ஓகேடா. ஏய் பாப்பா, இந்த பாப்பா தெரியுதா? என் தங்கச்சி தான். எல்லாம் பாப்பா தானே. ம் ம் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வந்து ஒரு குட்டி டாக் வந்து நிற்குது. எனக்கு டாக்னா ரொம்ப பிரியம். எல்லா உயிர்களும் என் உயிர் அப்படிதான் நான் நினைப்பேன். அதனால தங்கச்சின்னு சொல்லி சொன்னேன். பெண் நாய் அப்படிங்கிறனால தங்கச்சின்னு சொன்னேன். ஆண் நாயா இருந்தால் தம்பின்னு சொல்லியிருப்பேன். இதெல்லாம் வந்து அடிக்கடி நடக்கும். இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களே என்னை பார்த்தாங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பாங்க. அதனால வந்து எனக்கு வந்து எந்த கவலையும் இல்லை. என்னை பற்றி யார் என்ன நினைச்சாலும் I don't care.
இல்லாட்டி உங்களே வந்து கொடுத்துட்டு டைம்.
அக்கா ஒரே ஒரு ஜிப்பு வச்சிருக்கா. சி ஒரு ஒரு கொக்கி வச்சிருங்க.
சரிப்பா, அதான் அப்பனா நான் அப்புறமா வந்து கொடுக்குறாங்களாமா. அதான் நான் சொல்லிட்டேன், உங்கள்கிட்ட பேசிக்கிறேங்கிறாங்க. நைட்டுக்குள்ள வந்துடுறாங்கன்னு கேட்குறேன். சரிப்பா, சரிப்பா, வைக்கிறேன். இதான் கொஞ்சம் பேசி. சரி.
கவுன் நல்லா இருந்துச்சு அக்கா அந்த பொண்ணுக்கு.
பார்க்கணும்.
சரி, மேலே ஒரு கொக்கி மட்டும் இருக்கு வச்சிருங்க.
ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கவுன் ஒன்று அவுட்ஃபிட் ஒன்று தைச்சி கொடுத்துருந்தேன். ஸோ அது வந்து போட்டு பார்த்தாங்க, அழகாக வந்து இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் கேட்டேன், நான் பார்க்கல, அதை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ கையோட அளவு வந்து இந்த அமைப்புக்கு ஏற்றப்பறம் இல்லாட்டாலும் கம்மியாக தான் இருக்குது. தேவைக்கேற்ப வெட்டிக்கலாம். Okay fine. அடுத்ததா ஃப்ரண்ட் பேஜ் வந்து வெட்டிக்கலாம். இதில் தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்குது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அளவு எல்லாமே கொடுத்தாங்க. அளவு ஃபார் ஃபீமேலுங்க நான் எடுக்க முடியாது இல்லையா, அளவு நான் எடுக்க முடியாது. பட் செகண்ட் டைம் வந்து வரும்போது வந்து அவங்க வந்து என்கிட்ட மெஷர்மெண்ட் கொடுத்தாங்க சுடிதார்காண்டி. பட் என்ன பண்ணாங்கன்னா எல்லா அளவும் கொடுத்தாங்க, முன்னாடி கட்டிங் உயரம் மட்டும் அளவு மட்டும் சொல்லாமல் போயிட்டாங்க. இப்போ நான் வெட்டிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பிளவுஸுக்கு தான் சொல்கிறேன். பட் இன் சொல்டா சூப்பராக இருக்கா? ஓகே ஓகே, அழகா இருக்குடா. எனக்கு அப்படியே அனுப்பி வைக்கிறியா?
எனக்கு
எனக்கு அனுப்பி வைக்கிறியாடா என்னோட நம்பருக்கு? என்ன என்னோட நம்பருக்கு?
உங்க நம்பருக்கு தெரியல, அக்கா நம்பருக்கு அனுப்பிடுச்சு.
ஓகே ஓகே அனுப்பிடுங்க, நோ ப்ராப்ளம். சூப்பரா இருக்குடா, அழகா இருக்கு, நல்லா இருக்கு.
ஃபிட்டிங்கும் கரெக்டா இருக்கு.
ஓகே ஓகே தேங்க்ஸ்டா.
Thanks thanks அண்ணா.
ஓகேடா ஓகேடா. ஸோ முன்னாடி அளவு வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து கெஸ்ஸிங்கில் வச்சது. பட் எதுன்னு என்னமோ இறைவனர்களால் அது வந்து ரொம்பவே சரியா போச்சு. என்னதான் நம்ம செஞ்சாலும் அந்த செய்யறதுக்கு உண்டான அந்த அறிவை கொடுத்தது இறைவன் தானே. அப்போ நம்ம எப்படி நம்ம பேரை சொல்ல முடியும்? இறைவனை தானே சுட்டி காட்டணும். ஸோ என் செயல் என்று ஏதொன்றும் இல்லை. இப்போ பட்டியோட ஒரிஜினல் அண்ட் வெட்டக்கூடிய அளவு. இப்போ முன்னாடி அளவு நம்ம வச்சுக்கலாம். கரெக்டாக கால் இன்ச்.
ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. பட்டி வந்து இங்கே இருக்குது. பட்டி வந்து முக்கால் இன்ச்சு கீழே, அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு. இதுதான் இந்த பிளவுஸுக்கு முன் கட்டிங் உயரம். நான் வச்சது பன்னெண்டு இன்ச்சு. ஓகேங்களா? இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாமா? பன்னெண்டு இன்ச்சு. ஓகேங்களா? பன்னெண்டு இன்ச்சு தான் நான் வச்சது. பட் ஆனால் பன்னெண்டரை இன்ச்சு அளவு எந்த அளவு இருக்கோ அதை விட வந்து அரை இன்ச்சு வந்து சேர்த்துக்கணும். ஓகேங்களா? அது ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்தது தான். பன்னெண்டரை இன்ச்சு தான் நான் வந்து சேர்த்து கட்டிங் கூட சேர்த்து நான் வச்சேன். ஸோ அது வந்து கரெக்டாக இருந்தது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா நான் வந்து ஆள் யாருன்னு பார்த்ததே கிடையாது, அவங்க எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது, ஆளு பார்க்கல, பேரும் தெரியாது, எதுவுமே தெரியாது. அளவு மட்டும் கொடுத்து விட்டாங்க. ஆக்சுவலாக அந்த பொண்ணு ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஸோ நானா அந்த வச்ச அளவு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓகேங்களா? என்னன்னா முப்பத்தி அஞ்சு இன்ச்சு மார்பு சுற்றளவு, பிளவுஸோட உயரம் பதிமூன்றரை வரும்போது முன் உயரம் பன்னெண்டு இன்ச்சு வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு உத்தேசமான அளவு. அதைத்தான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் வந்து ஒரு வெளிப்படையாக விளக்கமாக சொன்னேன், வேற எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் புரிஞ்சு இப்படி தான் வச்சேன் அளவு. டேப் வச்சுலாம் எதுவுமே வைக்கல, இதுதான் சும்மா அப்படி அப்படின்னு வச்சு அப்படி அப்படின்னு வச்சேன். பட் இப்போ உங்கள்கிட்ட செஞ்சு காட்டும் போது அதை கரெக்டாக செய்யணும் இல்லையா, அதைத்தான் செய்கிறேன் இப்போ. சில விஷயங்கள்லாம் நம்ம கட்டிங்னாலும் சரிதான், ஸ்டிச்சிங்னாலும் சரிதான், அதை வந்து நம்ம தொடர்ந்து அந்த விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமா அதுக்குண்டான ஒரு அளவு ஏதோ ஒன்று மிஸ் ஆனாலும் கூட நமக்கு வந்து அது அடிப்படையில வந்து இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு வந்து காட்டி கொடுக்கும். ஸோ அதைத்தான் வந்து நான் உங்கள்கிட்ட சொன்னேன், சொல்றேன். அதனால எந்த ஒரு வேலையும் தயக்கமின்றி பயம் இல்லாம துணிஞ்சு செய்யணும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நல்ல பயிற்சி எடுத்துக்கணும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். உதாரணம் வேற யாருமே இல்லை, நான் தான். நான் வேற யாரையுமே சொல்ல விரும்பல. இறைவன் அருளால நான் இது நாள் வரைக்கும் நான் செஞ்ச அந்த முயற்சி அளவே இல்லாட்டாலும் வந்து என்னை வந்து கரெக்டாக வந்து அளவு வைக்க வச்சது. இன்னும் சொல்லப்போனா இறைவன் அருளால அவன் அருளாலே எல்லாமே எனக்கு வந்து சாத்தியமா வந்து அமைஞ்சது. எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி.
எந்த வேலையும் நம்ம வந்து பொறுமையாக நிதானமாக கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நினச்சி செஞ்சோம்னா எல்லாமே பாசிபிள். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதை பார்த்துக்கலாம். Okay, it's perfect, nothing to say anything, so don't worry about that. பேசிட்டு இருக்கும்போதே ஏன் ஊட ஊட வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பேசுகிறேன் அப்படின்னா பில்டப் காட்டிக்கிறதுக்காண்டி இல்லை, தப்பா எடுத்துக்காதீங்க. நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து பார்க்குறவங்க அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஃபோனில் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பக்கூடியவங்க, so I can understand well in Tamil how you teaching அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது தமிழில் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஒவ்வொரு விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ப்ரொனவுன்ஸ் வந்து புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அமெரிக்காவில் பிறந்த வளர்ந்தவங்க, கனடாவில் பிறந்த வளர்ந்தவங்க, ஸோ இவங்க தமிழ் தான் பேசணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால் சொல்கிறேன். அதனால தான் அப்பப்போ கூட கூட வந்து இங்கிலீஷ்லேயும் வந்து பேசுகிறேன். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் அருளால் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுறேன். இல்லாட்டி ஆறாம் கிளாஸ் படித்தவனுக்கு எங்கே இங்கிலீஷ் பேசக்கூடிய அறிவெல்லாம் வருமா என்ன? இறைவன் அருள் இல்லாட்டி அந்த இதெல்லாம் கிடைக்குமா? இறைவன் அருளால தான் எனக்கு கிடைச்சது அப்படின்னு நான் சொல்றேன். இல்லைன்னு சொல்லுவீங்களா நீங்க? ஓகே ஓகே ஃபைன். இப்போ இந்த பிளவுஸுக்கு உண்டான சொல்டா பேக் அங்க அக்கா தண்டா அக்காட்ட தாண்டா இருக்கும். எந்த மாதிரி பேக் கொடுத்தீங்க பாப்பா? கண்ணா அங்கே இருக்கான்னு கேளு கண்ணா, கேளுப்பா. ஸோ இப்போ நம்ம பேக் கழுத்தை வந்து வெட்டிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஆஸ் போட்டுக்கலாம். லைவ்னா அப்படிதான் கஸ்டமர் வருவாங்க, அளவெடுக்க வேண்டியிருக்கும் திடீர்னு.
திடீர்னு யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்ல வேண்டியிருக்கும். மேம் வருவாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லணும். கூட கோ ஒர்க்கர் வந்து ஏதாச்சும் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பதில் சொல்லணும். எல்லாமே உள்ளது தானே. ஸோ ஒரு டெய்லரிங் ஷாப்னா ஸோ எல்லாம் சேர்ந்து தான். அப்படிங்கும்போது சில விஷயங்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. நிறைய பேர் நீங்கள் எங்கே இருக்கீங்க, எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் கரூரில் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் எந்த ஊருன்னு நிறைய பேர் சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்கிட்ட மட்டும் கேட்டுட்டு விட்டுறீங்க. என்ன பண்ணட்டும்? ஸோ இந்த மாதிரி சாஃப்டான மெட்டீரியல் வரும்போது நம்ம முதல்ல வந்து பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, எந்த மாதிரி மெட்டீரியல் வந்தாலும் சரிதான், சாஃப்டான மெட்டீரியல் வரும்போது மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த துணி வந்து கிராஸாக போயிடாமல் பார்த்துக்கணும். ஓகேங்க ஓகேங்களா? ஏன்னா துணி வந்து கிராஸாக போச்சுன்னா நம்ம ஆல்ரெடி வந்து நைஸ் மெட்டீரியல், ஸோ இதில் வந்து துணி வேற கிராஸாக வந்து போச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து எப்படி அமையும், அமையாது இல்லையா? ஸோ அதனால் அதுக்கு வந்து ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ எப்போவுமே கை வந்து ஜரிகை இந்த மாதிரி கரை வரும்போது அதில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பட்டியும் இப்படி எடுத்துக்கலாம்.
அண்ணா, இவங்க எந்த Tailor கொடுத்துருக்காங்கன்னா
அதான் எனக்கே தெரியலைங்கக்கா.
இந்த மாதிரி ஒரு பேக் தான் கொடுத்தாங்க நினைக்கிறேன் சார். இல்ல தெரியுமா?
சரி பாருங்க, இல்லாட்டி நான் அங்கே அங்கே இருக்கான்னு பாருங்கக்கா. ஓகேவாங்க்கா? ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுங்களா?
ஆ ஆ ஓகே.
ஓகே, நல்லதுங்கக்கா. ம் ஃபங்க்ஷன் எப்போங்கக்கா?
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாளைக்கு கிளம்பிடுவோம்.
வெள்ளிக்கிழமைங்களா? சரி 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 சரி, நல்லது நல்லதுக்கா, வாழ்த்துக்கள், நன்றி.
அமெரிக்கால
சரி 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 சரி.
சரி.
ஆ ஓகேங்கக்கா, வாங்க, நல்லது. ஓகேடா, பாய்டா. ம் ஸோ வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் ஒன்று, வெஸ்டர்னும் நம்ம கல்ச்சர்லேயும் சேர்ந்து வர்ற மாதிரி ஒரு கவுன் ஒன்று தைச்சி கொடுத்தேன். அது அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மாவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஃபிட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. ஸோ அதுக்கு தான் இத்தனை வந்து thanks எல்லாமே. இந்த thanks எல்லாமே இறைவன் போய் சேரட்டும், எனக்கு எதுவுமே வேணாம்.
இறைவன் அருள் இல்லாட்டி இதெல்லாம் சாத்தியமே இல்லை. உளமாற சொல்கிறேன், வெறும் வார்த்தையாக மட்டும் அல்ல. இது ஒவ்வொருத்தரும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் வேற லெவல்ல இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஜரிகை வரும்போது பூவெல்லாம் எப்படி கிராஸாக வருது பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதே நேரத்தில் வந்து ஜரிகையும் கரெக்டாக வந்து வேணும் அப்படிங்கும்போது ஜரிகை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு பிளவுஸ் வெட்டுறேன்னா மூணுமே மூணு மூணு விதமான துணி, மூணு விதமான டிசைன். ஸோ இந்த மாதிரி நான் இதை வெட்டும்போது உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லாமலே நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னக்கா ஓகேவா? ம் சரி, நல்லது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பிளவுஸுக்கே சுத்தமாக துணி இருக்காது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா துணி எக்கச்சக்கமாக இருக்கும். என்ன பண்றது? இதுலேயும் வந்து ஜருகை வருது.
கோழியெல்லாம் ஏன்க்கா கத்திக்கிட்டே இருக்கு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கோம் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே ம கீழே மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் வந்து பண்ணுங்கள். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye.
அண்ணா, அண்ணா,
தெரியும்.
சாப்பாடு போனா கட்டிட்டு போங்க.